உலகின் பெரிய உதட்டை கொண்ட பெண். உலகிலேயே மிக பெரிய உதட்டை பெற வேண்டும் என்பதற்காக இந்த அறுவை சிகிச்சையை மேற்கொண்டதாக கூறுகிறார் இன்ஃபுளுசர் வியன்னா. சமூக ஊடகங்களில் இவரது புகைப்படம் வைரலாகி கடும் விமர்சனங்களை பெற்று வருகிறது. இவர் ஸ்பெயினின் மஜூர்காவை சேர்ந்தவர். உலக சாதனை படைப்பதற்காக உதடுகளை பெரிதாக்க முப்பத்தி ஒன்பது லட்சம் செலவழித்துள்ளார். இவர் உதடு மட்டுமின்றி முகத்தில் பல்வேறு அறுவை சிகிச்சைகளுக்காக ஒன்று தசம் மூன்று கோடி ரூபாய் வரை செலவிட்டுள்ளார். தனது தனித்துவமான தோற்றத்தை தக்க வைத்துக் கொள்ள இன்னும் உதட்டை பெரிதாக்க மாற்ற தொடர்ந்து சிகிச்சை மேற்கொள்ளப் போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது பதினெட்டு வயதிலேயே அழகு சாதன அறுவை சிகிச்சை செய்ய தொடங்கியிருக்கிறார் வியன்னா. தனது உடலில் கொழுப்பை விட அதிகமான பிளாஸ்டிக் தான் இருக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். வியன்னா ஒரு இன்ஃபுளுசர் என்பதால் சமூக ஊடகங்களில் இவரின் புகைப்படம் வைரலாகி கடும் விமர்சனங்களை பெற்று வருகின்றது.